வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பொதுஜன பெரமுன எமது அணிக்கு சவால் கிடையாது, ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவிப்பு. கடவுச்சீட்டு பிரச்சினை குறித்து யாழ் மக்களுக்கு நற்செய்தி. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாகன உரிமங்கள் ரத்து செய்யப்படுமா? மேலும் 3 பிணை கைதிகளை விடுவிக்கும் ஹமாஸ்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தமது அணிக்கு சவால் கிடையாது எனவும் கூட்டணி அமைப்பது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் மாத்திரமே தற்போது பேச்சு நடத்தப்பட்டு வருகின்றது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அனைவருக்கும் அரசியல் செய்யும் உரிமை இருக்கின்றது. அந்த வகையில் மொட்டு கட்சி செயற்படுகின்றது. அவர்களின் நடவடிக்கை எமக்கு சவால் கிடையாது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி இணையவே கட்சி ஆதரவாளர்கள் விரும்புகின்றனர். சிலர் எதிர்த்த போதிலும் பெரும்பாலானவர்கள் ஆதரவு நிலைப்பாட்டிலேயே உள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை பதவியில் எவ்வித மாற்றமும் வராது. sajith பிரேமதாச தலைவர் அவருக்கே மக்கள் ஆதரவு உள்ளது. அதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு தீர்வு காணும் நோக்கில் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அலுவலகத்தை திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சில் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகளுடன் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது தினசரி வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகன உரிமங்கள் அல்லது அரசாங்க வாகனங்கள் வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்ற பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. அரசாங்கம் ஏற்கனவே வாகன உரிமங்கள் வழங்குவதை நிறுத்தி வைத்துள்ளது. எனினும் அரசாங்கம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனம் வழங்குவது குறித்து ஆலோசித்து வருகின்றது. ஆனால் புதிய நாடாளுமன்ற முன்மொழிவின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் போக்குவரத்தை தாங்களே ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். இந்நிலையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் குழு ஒன்று இந்த முன்மொழிவை தனிநபர் உறுப்பினர் பிரேரணையாக முன்வைக்க உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான பிரேரணையும் நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்கவால் சமர்ப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர்கள் 5 பேர் உட்பட 7 காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. குறித்த இடமாற்றமானது எதிர்வரும் 12ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி காவல்துறை விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரி வருண ஜெயசுந்தரவுக்கு கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபராக இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபராக கடமையாற்றிய அஜித் ரோகன வட மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபராக இடமாற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. வவுனியா நகரையண்டிய பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் உயர்தர மாணவன் மீது பாடசாலை வளாகத்தில் வைத்து இளைஞர்கள் தாக்குதல் நடத்தியதில் மாணவன் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா நகரை அண்டிய பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் உயர்தர மாணவன் ஒருவருக்கும் கீழ் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 தினங்களாக குறித்த முரண்பாடு நீடித்து வந்த நிலையில் கீழ் வகுப்பு மாணவன் வெளி இளைஞர்களை அழைத்துச் சென்று உயர்தர மாணவன் மீது பாடசாலை வளாகத்தில் வைத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் உயர்தர மாணவன் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கோட்டை கல்லாறு கடற்கரையில் கவனிப்பாரற்று கிடக்கும் மீனவர் தங்கும் மடத்தையும் எரிபொருள் நிலையத்தையும் உடன் புனரமைத்து தமது பாவனைக்கு தருமாறு மீனவர்கள் அரசாங்கத்திடம் உருக்கமான வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கடந்த 2012ஆம் ஆண்டு மட்டக்களப்பு கோட்டை கல்லாறு கடற்கரையில் அமைக்கப்பட்ட மீனவர் தங்குவதற்குரிய கட்டடமும் எரிபொருள் நிரப்பு நிலையமும் இன்றை வரையில் கவனிப்பாரற்று தூர்ந்து போய் அங்கிருந்த பொருட்களும் உதிரி பாகங்கள் காணாமல் போன நிலையில் காணப்படுவதாக அப்பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். சுமார் 20 மில்லியன் ரூபாய் பெறுமதிகள் இந்த அபிவிருத்தி திட்டம் அப்போது முன்னெடுக்கப்பட்டிருந்தது. எனவே மக்களின் சொத்துக்கள் இனிமேலும் கள்வர்களால் சூறையாடப்படுவதற்கு விடாமல் அங்குள்ள மீனவர் தங்குமடத்தையும் எரிபொருள் நிரப்பு நிலையத்தையும் புனரமைத்து செய்து பயன்பாட்டுக்கு விட வேண்டும் என அங்குள்ள மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது எமது மீனவர் தங்குமடமும் எரிபொருள் நிரப்பு நிலையமும் அழிவடைந்த நிலையில் தூர்ந்து போய் துருப்பிடித்த நிலையில் காணப்படுகின்றன. இனிமேலும் இதனை இவ்வாறு விட்டுவிடாமல் துறை சார்ந்த திணைக்களத்தினரும் அரசாங்கமும் இதனை நிவர்த்தி செய்து தூர்ந்து போயுள்ள எமது மீனவர் தங்குமடத்தையும் அமைக்கப்பட்ட தினத்திலிருந்து இன்று வரையில் இயங்காமல் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தையும் உடன் புனரமைப்பு செய்து தர வேண்டும். இவை புனரமைப்பு செய்யப்படும் பட்சத்தில் எமக்கு மாத்திரமின்றி இப்பகுதியில் உள்ள சுமார் 5000 மீனவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த அபிவிருத்தி திட்டம் மேற்கொள்ளப்பட்டு தற்போது 13 வருடங்கள் கழிந்த நிலையிலும் அங்கு பொருத்தப்பட்டுள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் உதிரி பாகங்கள் களவாடப்பட்டும் ஏனையவை துருப்பிடித்த நிலையிலும் காணப்படுகின்ற நிலையில் நாட்டில் புதிய அரசாங்கமும் ஜனாதிபதி அவர்களும் மக்களின் நல்ல செயற்பாடுகளுக்காகவே உருவாகியுள்ளார்கள். எனவே எமது கோரிக்கைகளையும் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கின்றோம் என அப்பகுதி மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மீனவர் சங்கம் இந்த பெட்ரோல் செட் பம்பெல்லாம் போட்டு இப்போ ஒரு 10 வருஷமாக போயிட்டு எந்த வித பலனும் அடையிறதால நாங்கள் அதில் இருந்த பம்புகள் அதில் பெரிய கருவிகள் எல்லாத்தையும் கழட்டிட்டு போயிட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இதை திரும்ப இருக்க ஒரு புனரமைச்சு தந்து இதை தகுந்த முறையில் ஒரு பாதுகாப்பு தந்தால் எங்களுக்கு மீனவருக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். எங்களுக்கு சாமான் வைக்க முடியல, ரூமில் சாமானை வச்சா கதவை உடைச்சிட்டு சாமான் எடுக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு அரசாங்கம் முன்னின்று ஒரு நிறுவனத்திலேயே கொடுத்து இதை பொறுப்புகள் கொடுத்து இதை எங்களை பாதுகாத்து தந்தால் மீனவர் சமூகத்துக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். சமூகப்பட்ட இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை கவனத்துக்கு கொண்டு வரும்படி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
எந்த விதமான பயனும் கிடைக்கல மீனவர்களுக்கு. அயலூர் ஆக்களுக்கு தான் சாராயம் குடிக்கிறது, இது செய்கிறது, சமைச்சு சாப்பிட்றது எல்லாம் செஞ்சு போட்டு அடாவடித்தனமான வேலையெல்லாம் செஞ்சு போட்டு போகிறாங்க. ஓ சரியா? அதுக்காக இந்த மீனவர்களுக்காக இதை புனரமைத்து கொடுத்தால் எங்களோட ஊருக்கும் பயன், ஓந்தாச்சி மரத்துக்கும் பயன், கோட்டக்கல்லாத்துக்கும் பயன். அதுக்கேற்ற ஒழுங்குகளை செய்யுங்க. இப்போ வந்து அரசாங்கம் நம்மளுக்கு ஒரு நல்ல காலத்து தான் பிறந்துருக்கு. அன்றைக்கி யாழ்ப்பாணம் போன இடத்துல ஜனாதிபதியோட சொல்லிங்க, parliament வேணுமா, அந்த ஜனாதிபதி மாளிகை வேணுமா உங்களுக்கு, அது வேணாம், எனக்கு தேவையில்லை. அதை நான் தமிழோ சிங்களமோ முஸ்லீமோ வேதமோ அதற்கு என்ன அப்புறம் ஜனாதிபதி மாளிகையை ஒரு கலாச்சார மண்டபமாக்கி அதில் இதே போகிறோன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நன்மை கிடைக்கும் மாதிரி ஒழுங்குகளை நீங்கள் செய்யுங்க.
தொடர்வன உலகச் செய்திகள். இஸ்ரேல் மற்றும் காசாவின் ஹமாஸ் அமைப்பு இடையிலான போர் 15 மாதத்துக்கு பிறகு முடிவுக்கு வந்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தி 250க்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றனர். அதன்பின் தற்காலிக போர் நிறுத்தத்தின் போது 120க்கும் மேற்பட்ட பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பினரிடம் இன்னும் 94 பிணை கைதிகள் உள்ளனர். 34 பேர் உயிரிழந்துவிட்டனர். கட்டார், எகிப்து, அமெரிக்கா ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தால் இரு தரப்புக்கும் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் சமீபத்தில் அமலுக்கு வந்தது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் 6 வாரங்களுக்கு நடைமுறையில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மேலும் விடுவிக்கப்பட உள்ள 3 பிணை கைதிகளின் பெயர் பட்டியலை ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி Ohad Ben Ami, Eli Sharabi, Or Levy ஆகிய 3 பேரை இன்று விடுதலை செய்வதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இந்த 3 பேருக்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறையில் உள்ள பலஸ்தீனியர்களில் 183 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்கின்றது. போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் இதுவரை இஸ்ரேலிய பிணை கைதிகளில் 18 பேரை ஹமாஸ் விடுதலை செய்துள்ளது. அதற்கு ஈடாக தற்போது வரை 300க்கும் மேற்பட்ட பலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளது. 47 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக ரஷ்யா கடந்த 2023ஆம் ஆண்டு மேற்கொண்ட நிலவு ஆய்வு திட்டம் தோல்வி அடைந்தது தொடர்பாக அந்நாட்டு விண்வெளி ஆய்வு மையமான ராஸ்கோஸ்மாஸின் தலைவர் யூரி போரிசோவ் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். நிலவின் தென் துருவ பகுதியில் ஆய்வு மேற்கொள்வதற்காக ராஸ்கோஸ்மாஸ் கடந்த 2023 செலுத்திய லூனா 25 விண்கலம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிலவில் தரையிறங்குவதற்கு பதில் விழுந்து நொறுங்கியுள்ளது. இந்த சூழலில் ராஸ்கோஸ்மாஸ் தலைவர் பொறுப்பிலிருந்து யூரி போரிசோவ் அகற்றப்படுவதாக ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவுக்கான காரணம் குறித்து அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. என்றாலும் லூனா 25 ஆய்வு திட்ட தோல்வி காரணமாகவே யூரி போரிசோவ் நீக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பாகிஸ்தான் கால்பந்து கூட்டமைப்பு தடை செய்யப்பட்டுள்ளதாக fifa அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் கால்பந்து கூட்டமைப்பு நிர்வாகத்தில் குளறுபடிகள் இருப்பதால் கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றது. நிர்வாகிகளிடையே மோதல்கள், மோசமான நிர்வாக நடைமுறை உட்பட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும்படி சர்வதேச கால்பந்து சங்க கூட்டமைப்பு உத்தரவிட்டது.
இதனை கண்காணிக்க விசேட குழு ஒன்றையும் அமைத்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் இந்த விசேட குழு பலமுறை எச்சரிக்கை விடுத்த போதும் பாகிஸ்தான் கால்பந்து கூட்டமைப்பு நடைமுறைகளில் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இந்நிலையில் பாகிஸ்தான் கால்பந்து கூட்டமைப்பு தடை செய்யப்பட்டுள்ளது என fifa அறிவித்துள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் 8 ஆண்டுக்குள் பாகிஸ்தான் கால்பந்து கூட்டமைப்பு மூன்றாவது முறையாக தடை செய்யப்பட்டுள்ளது. fifa கூறியபடி நிர்வாக சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட பின் இந்த தடை விலக்கிக் கொள்ளப்படும் என தெரிகின்றது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.